கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. மகிமையான ஒரு காலை வேளையிலே சந்திப்பதிலே கர்த்தருக்குள்ளே சந்தோஷம் அடைகிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காய் சங்கீதம் 33 11வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருடைய ஆலோசனை நித்திய காலமாகவும் அவருடைய இருதயத்தின் நினைவுகள் தலைமுறை தலைமுறையாகவும் நிற்கும். பிரியமான தேவ பிள்ளைகளை, ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, ஆமை, கர்த்தருடைய நினைவுகள் அது தலைமுறை தலைமுறையாக நிற்கும். பிரியமான தெய்வ பிள்ளைகளே, மனிதன் தன்னுடைய நினைவிலே பலவிதமான காரியங்களை சிந்திக்கிறான். ஆமை ஸ்தோத்திரம். உதாரணமாய் சொல்ல வேண்டுமானால், மனிதன் ஒரு நல்ல மிக உயர்ந்ததான ஒரு வீடை ஆமை ஸ்தோத்திரம் பல வசதி வாய்ப்புகளோடு கட்டும் பொழுது அவன் ஆமை தன்னுடைய வாழ்க்கையிலே ஏதோ சாதித்து விட்டதாக நினைக்கிறான். ஆமை, உலகத்திலே இப்படி மனிதன் பலவிதமான பதவிகள் பலவிதமான காரியங்களை தன்னுடைய வாழ்க்கையிலே பெற்றுக்கொள்ளும் பொழுது அவன் ஏதோ சிலவைகளை எல்லாம் சாதித்து விட்டதாக மனிதன் நினைக்கிறான். ஆனால் ஒன்று வேதம் சொல்லுகிறது, ஆண்டவர் மனிதனுடைய நினைவுகளை ஆமை அவர் அவமாக்கி ஆண்டவருடைய நினைவுகள் அது மட்டும்தான் தலைமுறை தலைமுறையாக நிற்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்துல நம்ம பார்க்கும் பொழுது இதனுடைய முந்தின வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தர் ஜாதிகளுடைய ஆலோசனையை விரிதாவாக்கி ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்குகிறார். பிரியமான தெய்வ பிள்ளைகளை, அவர் ஜனங்களுடைய நினைவுகளை அவமாக்கி என்ன செய்கிற மனிதன் தன்னுடைய கற்பனையினாலே ஆமை பல காரியங்களை அவன் தன்னுடைய நினைவுகளை வைத்து கோட்டை கட்டி கொண்டிருக்கும் பொழுது அதெல்லாம் ஆமை சோதன் அதை அவமாக்கிவிட்டு தேவன் தம்முடைய நினைவுகளை தலைமுறை தலைமுறையாக நிற்க பண்ணுகிறார். ஆகவே கர்த்தருடைய நினைவுகள் நம்முடைய வாழ்க்கையிலே ஆமை ஸ்தோத்திரம் செயல்படும் போது அது நம்மை மட்டுமல்ல, நம்முடைய தலைமுறை தலைமுறை தோறும் அது ஆசீர்வாதமாக இருக்கும். அப்படிப்பட்ட ஆண்டவருடைய நினைவுகள் நம்முடைய வாழ்க்கையிலே நிறைவேற நம்மை ஒப்பு கொடுப்போமா? கண்களை மூடுவோம். எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற பரலோக பிதாவே, நல்ல வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன். ஆண்டவரே, மனுஷனுடைய நினைவுகளை அவமாக்கி உம்முடைய நினைவுகளை தலைமுறை தலைமுறையாக நிற்க பண்ணுகிற ஆண்டவர். ஆம் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில இந்த காலை வேளையில கர்த்தருடைய நினைவுகள் எங்கள் வாழ்க்கையில நாங்கள் பெற்றுக்கொள்ள விரும்புகிறோம். அதை நாங்கள் சுதந்திரித்துக் கொள்ள விரும்புகிறோம். உம்முடைய சித்தத்துக்கு நாங்கள் எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த நாளிலும் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆசீர்வாதங்களையும் நன்மைகளையும் கர்த்தர் கொடுத்து மகிழ்ச்சியாக நடத்தும். ஒரு தீங்கும் தம்முடைய பிள்ளைகளை அணுகாதபடி கர்த்தர் வேலையெடுத்துக் கொள்ளும். ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.